வணக்கம் எக்ஸ்போர்ட் ட்ரைனிங் ரமேஷ்குமார் யூடியூப் சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அருகில் உள்ள பெல்லைக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள் ஏற்றுமதி பற்றி நான் தினமும் நடக்கும் நிகழ்ச்சிகளை கண்டு பயனடையுங்கள் இன்ஸ்டாகிராமில் எக்ஸ்போர்ட் ட்ரைனிங் ரமேஷ்குமார் சேனலை ஃபாலோ செய்யுங்கள் ஃபேஸ்புக்கில் லக்ஷ்மி எக்ஸ்போர்ட் ட்ரைனிங் சென்டர் சேனலை ஃபாலோ செய்யுங்கள் இந்த நிகழ்ச்சிகளுக்கு தமிழ்நாடு கேந்திரா தமிழ்நாடு கேரளா ஆந்திரா கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் வசிக்கும் பொதுமக்களும் அமெரிக்கா ஆஸ்திரேலியா ஜெர்மன் பிரான்ஸ் சுவிட்சர்லாந்து மலேசியா சிங்கப்பூர் ஆகிய நாடுகளில் வசிக்கும் பொதுமக்களும் நல்ல வரவேற்பு அளித்து வருகின்றனர் எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு ஏற்றுமதி செய்வது எப்படி ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம் முதல் கடிதம் நானும் என் சகோதரியும் சேர்ந்து மெழுகுவர்த்திகள் மற்றும் அகர்பத்திகள் தயாரித்து வருகிறோம் ஏற்றுமதி செய்யலாமா ராணி அண்ட் சுமதி சகோதரிகள் மெழுகுவர்த்தி மற்றும் அகர்பத்தி தயாரிப்பாளர் ஆத்தூரிலிருந்து கேட்டிருக்கிறார் இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில் இந்தியாவில் நறுமண மெழுகுவர்த்திகள் மற்றும் நறுமண அகர்பத்திகள் சிறந்த முறையில் தயாரிக்கப்படுகின்றன தமிழ்நாட்டில் நறுமண மெழுகுவர்த்திகள் மற்றும் நறுமண அகர்பத்திகள் சேலம் மாவட்டத்தில் சிறந்த முறையில் தயாரிக்கப்படுகின்றன சேலம் மாவட்டத்தில் தயாரிக்கப்படும் நறுமண மெழுகுர்த்திகள் நறுமண அகர்பத்திகள் தரமாகவும் நறுமணம் உள்ளதாகவும் இருப்பதால் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன நீங்கள் மெழுகுவர்த்திகளில் நறுமணம் உள்ளதாக தயாரித்து ஏற்றுமதி செய்யுங்கள் நீங்கள் அகர்பத்திகளை மல்லிகை அகர்பத்தி ரோஜாமலர் அகர்பத்தி பாரிஜாத நறுமண அகர்பத்தி தாளம்போ அகர்பத்தி மறிகொழுந்து அகர் அகர்பத்தி ஜவ்வாத் அகர்பத்தி ஆகிய நகர் நறுமணங்களை அகர்பத்திகளை தயாரித்து ஏற்றுமதி செய்யுங்கள் நீங்கள் தயாரிக்கும் நறுமண அகர்பத்திகளுக்கு அழகாக பேக்கிங் செய்யுங்கள் பேக்கிங் அழகாக இருந்தால் அது வெளிநாடுகளில் உள்ள மக்களை எளிதில் கவரும் நீங்கள் தயாரிக்கும் நறுமண அகர்பத்திகளுக்கு பிராண்ட் பயிர் வைத்துக் கொள்ளுங்கள் பயிர் என்றால் அது வெளிநாடுகளில் உள்ள மக்களை எளிதில் சென்றடையும் நீங்கள் நறுமண மெழுகுவர்த்திகள் மற்றும் நகு நறுமண அகர்பத்திகளை ஏற்றுமதி செய்ய இந்திய அரசின் ஹேண்டிகிராஃப்ட் எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் கவுன்சில் இந்திய அரசின் கைவினைப் பொருட்கள் ஏற்றுமதி வளர்ச்சிக் கலைகளில் கட்டண உறுப்பினராகி உங்கள் ஏற்றுமதி நிறுவனத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள் இந்தியாவிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அகர்பத்திகள் அமெரிக்கா ஆஸ்திரேலியா கனடா பிரான்ஸ் ஜெர்மனி இத்தாலி ஜப்பான் நெதர்லாந்து சுவிட்சர்லாந்து இங்கிலாந்து துபாய் ஆகிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது இந்தியாவிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அகர்பத்திகள் ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஒம்பது புள்ளி தொண்ணூற்றி ஏழு கோடி ரூபாய்க்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது நீங்கள் நறுமண மெழுகுர்த்திகள் மற்றும் நறுமண அகர்பத்திகளை தரமாகவும் நறுமண முழங்காகவும் தயாரித்து ஏற்றுமதி செய்யுங்கள் ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும் ஏற்றுமதி பற்றிய கேள்விகளை பொதுமக்களிடமிருந்து வரவேற்கிறேன் உங்களுடைய கேள்விகளை கடிதங்கள் மூலம் எனக்கு எழுதி அனுப்புங்கள் உங்களுடைய கடிதங்களை எனக்கு எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி எக்ஸ்போர்ட் ட்ரைனிங் ரமேஷ்குமார் சைட் எண் நூற்றி பதினாறு கதவு எண் எழுபத்தி ஏழு கோத்தாரி நகர் சிங்கானலூர் கோவை பின்கோட் ஆறு நான்கு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து வெளிநாடுகளில் வசிக்கும் பொதுமக்கள் உங்களுடைய கேள்விகளை இமெயில் மூலம் எனக்கு அனுப்புங்கள் என்னுடைய இமெயில் ஐடியை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளேன் உங்களுடைய கேள்விகளுக்கான என்னுடைய பதில்களை எக்ஸ்போர்ட் ட்ரைனிங் ரமேஷ்குமார் யூடியூப் சேனல்கள் கண்டு பயனடையுங்கள் ஏற்றுமதி பயிற்சிப்புகள் பற்றிய விவரங்கள் நான் ஏற்றுமதி பற்றிய பயிற்சிப்புகளை நடத்தி வருகிறேன் ஏற்றுமதி பயிற்சி ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது எப்படி ஏற்றுமதி நிறுவனத்திற்கான உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஐஇ கோடு இந்தியா சிலமதி பெறுவது எப்படி இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் மற்றும் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் நாடுகள் எவை இறக்குமதியாளர்களை தொடர்பு கொண்டு பாதுகாப்பாக பே பணம் பெறுவது எப்படி பேக்கிங் செய்வது எப்படி பொருட்களை கப்பல் மூலமாக விமானம் மூலமாகவும் வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக ஏற்றுமதி செய்வது எப்படி ஆகிய அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வப்புகளில் விளக்கமாக கற்றுத்தருகிறேன் ஏற்றுமதி பயிற்சி வப்புகள் நடைபெறும் இடம் கோவை ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் பற்றிய விவரங்கள் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை பதினொன்று ஒரு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை இருபத்தி ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை ஆகிய தேதிகளில் ஏற்றுமதி பயிற்சி வப்புகள் நடைபெற உள்ளது ஏற்றுமதி பயிற்சி பயிற்சுவல் நடைபெறும் இடம் கோவை நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி பயிற்சுவளுக்கு தொழிலதிபர்கள் டாக்டர்கள் இன்ஜினியர்கள் கல்லூரி பேராசிரியர்கள் தனியார் பள்ளி ஆசிரியர்கள் விவசாயிகள் வியாபாரிகள் கல்லூரி மாணவ மாணவிகள் குடும்பத் தலைவிகள் பட்டதாரிகள் ஆகியோர் வருகின்றனர் ஏற்றுமதி பயிற்சிக்களில் கலந்து கொள்ள விரும்புவவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும் எக்ஸ்போர்ட் ட்ரைனிங் ரமேஷ்குமார் தொலைபேசி எண் தொண்ணூற்றி ஒம்பது ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒம்பது எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறு நன்றி வணக்கம்